வெள்ளிக்கிழமை தினத்துல பெண்கள் வந்து எப்படி இருக்கணும், எந்த நிறத்துல வந்து அவங்க ஆடை அணிவது அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்?
இந்த கலர் ட்ரெஸ் அணிந்து நீங்கள் வந்து சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுனீங்க அப்படின்னா சூப்பர் ரிசல்ட். ஒரு 6 வாரம் தொடர்ந்து இது போல் பண்ணி பாருங்க, எப்படி ரிசல்ட் இருக்கும்னு சொல்லிட்டு. அது போலவே வெள்ளிக்கிழமை பழக்க வழக்கங்களையும் பாரம்பரிய வழிபாடுகளையும் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கக்கூடாது. உறுதியாக இருங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர், பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். நிறைய விஷயங்கள் நீங்க பெண்களுக்காக சொல்லியிருக்கீங்க மேம். அந்த வகையில வெள்ளிக்கிழமை தினத்துல பெண்கள் வந்து எப்படி இருக்கணும், எந்த நிறத்துல வந்து அவங்க ஆடை அணிவது அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மேம்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து சுக்கிரவார பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முதல் நாளே வியாழக்கிழமையே நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான், வீட்டை வந்து சுத்தமாக வைங்க, டஸ்டிங் பண்ணுங்கள், பொருளெல்லாம் களைஞ்சி கிடந்துச்சுன்னா நீட்டாக அடுக்கி வைங்க, தேவையில்லாத பொருட்களை தூக்கி போட்டுருங்க, வீட்டுக்குள்ளே டஸ்ட்பின்லலாம் நிறைய குப்பைகள் இருந்தால் எல்லாம் வெளியே தூக்கி போடுங்க, அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அடுப்புக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க, கிச்சனில் வந்து சிம்னி, இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனு இதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸாவது க்ளீன் பண்ணணும் நிச்சயமாக. ஆயில் நிறைய படிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அது போலவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பு ஜாடியில் உப்பு நிறைய இருக்கணும். இது மாதிரி பார்த்துக்குங்க. ரெகுலராக நிறைய உப்பு வந்து எப்போவுமே நிறைஞ்சி இருக்கணும் நம்மளோட கிச்சனில். அதுபோல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் மட்டும் 6 to 7 உங்கள் பூஜை ரூம் எங்கே இருந்தாலும் உங்களோட கிச்சனில், உங்களோட கிச்சன் வடமேற்கில் இருந்தாலும் சரி தென்கிழக்கில் இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் அந்த நேரத்தில் ஏற்றிருங்க. அது போலவே எல்லா பெண்கள் ஆண்கள் எல்லாருமே அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரை பூஜை பண்ணுறோன்னா எல்லாருமே தலை குளித்து நெத்தியில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு, பெண்கள்லாம் நல்லா குங்குமம் வச்சு, திருமணம் ஆனவங்கெல்லாம் வகிட்டில் திருமணம் அதாவது குங்குமம் வச்சு நல்ல மலர்கள் தலையில் வச்சுக்கணும். அதில் குறிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா சம்மங்கி பூ ஒரு பூவாவது தலையில் இருக்கணும். இது போல் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து மகாலட்சுமிக்கு வந்து சம்மங்கி பூவில் ஒரு சின்னதாக ஒரு மாலை மாதிரி கட்டி போடுங்க. ப்ளஸ் வந்து வீட்டில் வந்து நறுமணங்கள் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து பன்னீர் ஊற்றி மாப் பண்ணுறது, பச்சைக்கற்பூரம் போட்டு மாப் பண்ணுறது, நல்ல வாசனை உள்ள ஊதுபத்திகளை எல்லா ரூம்லேயும் பருத்தி வைங்க. முக்கியமாக உங்கள் வீட்டோட டாய்லெட்டில் டெய்லி நீங்கள் ஊதுபத்தி ஏற்றணும். ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது அங்கேருந்து தான் வருது. பூஜை ரூமில் நீங்கள் வந்து பத்தி ஏற்றுறீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டோட டாய்லெட்டில் பத்தி ஏற்றணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிறகு நம்ம வந்து சுக்கிரஹோரை பூஜை எல்லாமே ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். மகாலட்சுமிக்கு உண்டான பூஜை பண்ணுங்க, உப்பு வாங்கிட்டு வாங்க, இதெல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க இப்போது. ப்ளஸ் வந்து அன்றைய தினத்தில் பேபி பிங்க் அல்லது நல்ல டார்க் பிங்க் எதுவாக வேணாலும் இருக்கலாம். பிங்க்கு நிற, அதாவது ட்ரெஸ்ஸு, அது சுடிதாரோ சாரியோ நைட்டி மட்டும் வேண்டாம். இந்த மாதிரி ஆடைகள் வந்து பெண்கள் அணிஞ்சிக்கிறதும், ஜென்ஸ் வந்து அன்றைய தினத்தில் நல்ல பியூர் ஒயிட் அல்லது மைல்டு பிங்க் கலர் ஷர்ட் போடுறது சிறப்பு. இன்னர்ஸ் வந்து லேடிஸாக இருந்தால் பிங்க் கலரும் கிடைக்கிது, பிங்க்கும் போட்டுக்குங்க. ஒரு இன்ஸ்கர்ட் பிங்கோ இந்த மாதிரி போட்டுக்குங்க. அல்லது ஒயிட் கலர் அன்றைக்கி யூஸ் பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூரிட்டி அப்படிங்கிறது ஒயிட்டு தான். அதனால் வந்து ஒயிட்டு இன்னர்ஸ் ஒயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது லைட் பிங்க் கலரு ட்ரெஸ்ஸு வந்து பேபி பிங்காகவும் இருக்கலாம், டார்க் பிங்காக இருக்கலாம் லேடிஸ்க்கு. ஜென்ஸுக்கு ஒயிட் கலர் அண்டு வந்து நீங்கள் வந்து பேபி பிங்க் கலர் ஷர்ட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னர்ஸ் வந்து ஒயிட்டாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். இது ரொம்ப கவனம். நெத்திக்கு எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அன்றைக்கி வந்து இந்த ஸ்டிக்கர் போட்டு அதெல்லாம் தவிர்த்துட்டு நல்லா குங்குமம் வச்சுக்கோங்க. நெத்தியில் தாழம்பு குங்குமம் நல்லா வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இந்த கலர் ட்ரெஸ் அணிந்து நீங்கள் வந்து சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுனீங்க அப்படின்னா சூப்பர் ரிசல்ட்டு. ஆனால் அதுவே வெள்ளிக்கிழமை அமாவாசை வருது, பௌர்ணமி வருதுன்னா ரெட்டு தான், நிச்சயமாக ரெட்டு தான். இது வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மன்ற தலைவியாக பல ஆண்டுகள் நான் இருக்கிறதுனால இதை வந்து நான் ரொம்ப வலியுறுத்துவேன். ஏன்னா அந்த மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமியில் ஆதிபராசக்தி நம்ம எல்லாம் படைத்த இந்த தெய்வத்துக்கு, தாயில்லம் கொண்ட இந்த தெய்வத்துக்கு அன்றைய நாளில் சக்தி ஜாஸ்தி. அந்த சக்தி அன்னைக்கு மகாலட்சுமி எல்லாருமே ஒரு ஸ்டெப்பு பின்னாடி தான். அன்னைக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னைக்கு ஆதிபராசக்தி தான். அந்த நாளில் வெள்ளிக்கிழமை வந்துச்சு அப்படின்னா சிகப்பு கலர் போட்டுக்குங்க. இன்னர்ஸ்லேருந்து எல்லாமே சிகப்பு கலர். ஆண்கள் வந்து சிகப்பு கலர் வேஷ்டி, சிகப்பு ஷர்ட்டாக போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோட ஓம் சக்தியே பராசக்தியேன்னு சொல்லி அம்மா ஆதிபராசக்தியை, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை வழிபாடு பண்ணுங்க பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நற்பவி, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையில பிங்க் கலர் போட்டு பாருங்களேன், ஒரு 6 வாரம் தொடர்ந்து இது போல் பண்ணி பாருங்கள், எப்படி ரிசல்ட் இருக்கும்னு சொல்லிட்டு. அது போல் வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு தாமரை பூவாவது உங்கள் பூஜை ரூமில் இருக்கணும். இது ரொம்ப சூப்பர். நற்பவி.
சிறப்பு மேம். பொதுவாவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 தினங்கள் தான் பூஜைக்கு உரிய தினங்களா பொதுவா ஹிந்து சமுதாய மக்கள் வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து வேற எந்த தினம் வந்து ரொம்ப இறைவனுக்கு உகந்த தினம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க மேம்?
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு தினங்கள் நம்ம வச்சுருக்கோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையாக நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வந்து அன்றைய நாளில் அசைவம் சாப்பிட்றோம். அசைவம் சாப்பிட்றது லேட்டாக இன்றைக்கி சென்னை போல் பெரிய நகரங்களில் 12 மணிக்கு தான் எழுந்திருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு இன்றைக்கி சண்டே அப்படின்னா. நம்ம வந்து சண்டே அப்படின்னா கூட நம்ம வந்து அன்றைய மாலை நேரத்தில் நம்ம வந்து காலபைரவர் வழிபாடு, அன்றைய 4:30 to 6 Rahu காலத்தில் துர்க்கை வழிபாடு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேஸு, எவ்வளோ பிரச்சனைகள் வாழ்க்கையில், சண்டை சச்சரவுகள் என்ன இருந்தாலும் தவிடுபடியாக்கக்கூடிய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை நம்ம மாலை நேரத்தில் பண்ணுறது. அது போலவே காலையில் 6, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 யாரெல்லாம் சூரியன் நமஸ்காரம் பண்ணாலும் சரி, அல்லது சூரியன் ஒளியில் உட்காந்துருந்தாலும் தலைமைத்துவம் நம்ம தான் அந்த ஒரு ஃபீல்டில் இருக்கணும். எவ்வளோ போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் நம்ம தான் ஒரு தலைவரோ தலைவியோ அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கும். அதே போல் திங்கட்கிழமை அப்படின்னா சோமவார பூஜைன்னு சொல்லி சிவனுக்கு, செவ்வாய்க்கிழமைனா முருகன், புதன்னா நம்ம வந்து பெருமாள், ப்ளஸ் வந்து வியாழக்கிழமை அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு, சாய்பாபா வழிபாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்கிறோம். ப்ளஸ் வந்து வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி, சனிக்கிழமைனா திரும்பவும் பெருமாள், ஆஞ்சநேயர் வழிபாடு. இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாட்களை கொடுத்துருக்காங்க. எல்லா நாட்களும் நல்ல நாட்களே. நம்ம மனசு தான் காரணம். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ஆலய வழிபாடுகள், அதுவும் நம்மளோட இந்து சமுதாயத்தை நிலைநிறுத்தக்கூடிய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட ஆலயங்களை தேடி செல்லுங்கள். நம்மளோட நல்ல விஷயங்களை அழியாமல் நம்ம பாதுகாக்கிறது தான் நம்ம ஒவ்வொரு இந்தியனோட ஒருவோட தமிழ் இந்து சமுதாயத்தோட தமிழ் சமுதாயத்தோட பிரதானமான ஒரு விஷயம். அதை தான் இன்றைக்கி வந்து நம்மளோட நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு என்றைக்குமே உறுதுணையாக இருந்து நம்ம மதத்தை எந்த விதத்துலையும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம மதத்தை போல உயர்ந்த மதம் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. எல்லா மதத்துக்கும் முந்தைய மதம் வந்து இந்து மதம், நம்மளோட தமிழ் சமுதாயம். அப்போ நம்மளோட பாரம்பரிய பழக்க வழக்கங்களையும் பாரம்பரிய வழிபாடுகளையும் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கக்கூடாது. உறுதியாக இருங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. நற்பவி.
ரொம்ப ரொம்ப சிறப்பு மேம். அருமையான தகவல் மக்களுக்காக அளித்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா. நற்பவிம்மா.